G News.
தொழிலில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் வெற்றி கண்டு வரணும் அப்படின்னு முதல்ல மனசை வெல்லணும். இவ்வளவு பொறுமையாக உட்காந்துருக்க என்ன வேணும்? மனசு வேணும். அதையும் வள்ளுவர் சொன்னார், சென்ற இடத்தில் செலவிடாது தீதுருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அந்த சென்ற இடத்துல செலவிடாமல் உட்கார்ந்துருக்கிறீங்க பாரு, உங்களுக்கு முதல் வாழ்த்துக்கள். அப்படி இந்த செஞ்ச இந்த கொங்கு நண்பர்களுடைய சங்கத்தை அவர்களுக்கு ஒரு விருது கொடுக்க வேண்டாமா? கொடுக்கலாம்னா கை தட்டுங்க, நம்ம கொடுக்கலாம். சரி, இது யார் கொடுப்பது? யார் கொடுக்கலாம்? நான் சொல்லத்தான் முடியும், என்னால் முடியாது. கொடுங்க. நான் வந்த ரமேஷ் எல்லாம் மடத்துக்கு வந்தார், என்ன சுண்டலும் காப்பியும் தான் கொடுக்க முடிஞ்சது. விருது கொடுக்க முடியுமா? நீங்கள் எல்லாம் சேர்ந்தீங்கனாக்கா விருது கொடுத்துடலாம். அடுத்த ஆண்டு ஏன்னா இவ்வளவு பெரிய முயற்சி இவ்வளவு செய்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய செயல். அவங்கள மனதார வாழ்த்துகிறோம். அவர்களுக்கு விருது கொடுக்க நீங்கள் எல்லோரும் உங்களை எல்லாம் இன்னும் மேலும் பெருமைப்படுத்திக் கொள்ளலாம் என்ற செய்தியும் சொல்லி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அந்த சங்கத்தினுடைய தலைவர்.
வார்கள். இன்று சிறப்புமிக்க விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் விரைவாக அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். செயற்குழு உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். திரு பொன்னுசாமி, சேர்மன், பொன்பியூ கெமிக்கல்ஸ் குரூப்ஸ், திரு டத்தோ எஸ் பிரகதீஷ்குமார்.